காவியம் பாடவா காதலே.
இன்னைக்கு ஆனந்தப்பா வரட்டும், அவிய கிட்ட இத பத்தி பேசியே ஆகணும். என்ன நினைச்சிட்டு இருக்காளுவ அவளுவ? மாமியானு நான் எதுக்கு இந்த வீட்டுல இருக்கேன்? கொஞ்சம் கூட என் மேல பயமே கிடையாது. பணம் கேட்டதுக்கு மட்டும்தான் நான் தேவை, மத்தபடி ஏன் சொல்லனா அவளுவ கேட்க மாட்டாளுவ. ஆனந்தப்பா விட்டுதான் இனி பேசணும்.
அகிலாண்டோ என்ன பண்ணிட்டு இருக்கா?
நான் என்ன பண்ணுவேன்? இங்க நடக்கதெல்லாம் பார்த்து புலம்பிட்டு உட்கார்ந்திருக்கேன்.
சரி, என் தங்கச்சி சாப்பிட்டாளா?
எல்லாரும் சாப்பிட்டாச்சு. ஆனந்தப்பா, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? பிள்ளைகளை தனி கொடுத்தன அனுப்ப வேண்டாம்னு சொன்னேனா இல்லையா?
நான் என்னவோ நம்ம கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுறவியல தனி கொடுத்து அனுப்புன மாதிரி சொல்லியா? நம்ம கூட இருக்கிறதுக்கு அவியலுக்கு இஷ்டம் இல்ல. அவியதான் போனோம் போனோங்காவ போட்ட விடு அகிலாண்டோ.
சரி, இப்ப தனியா வீடு பார்த்துட்டு போனா எவ்வளவு செலவாகுது தெரியுமா?
எவ்வளவு செலவாகுது?
மாசம் ரெண்டு மூணு லட்சம் ஆகும் போல.
என்ன சொல்ற அகிலாண்டோ?
ஆமா ஆனந்தப்பா, அப்படிதான் கணக்கு போடியாங்க. வேலைக்காரி வைக்கணுமா, வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணுமா, வாடகை நம்ம கொடுக்கணுமா, வீட்டுக்கு ஜாமான வாங்கி போட்டுருணுமா, நம்ம மோன வேலை செய்யறதுக்கு சம்பளமும் கொடுக்கணுமா? நீங்க தனியா வீடு பார்த்து வைக்கிறேன்னு சொன்னா தப்பு ஆனந்தப்பா.
நானா பார்த்து வைக்கிறேன்னு சொன்னேன். என் தங்கச்சி இங்க இருந்தா இருக்க மாட்டேன்னு சொன்னாவ. அதான் சரிம்மா தனியா போங்கன்னு சொல்லிட்டேன்.
இப்ப அட்வான்ஸ் ரூபா வாடகை ரூபாலாம் நம்ம தான் கொடுக்கணுமா? நான் சொல்லிட்டேன், அதெல்லாம் தர முடியாது, முடிஞ்சா பாத்துட்டு போங்கன்னு.
அதுக்கு என்ன சொன்னாவ?
என்ன சொல்லுவாளுவே? தாங்க தாங்க நின்னாளுவே. தர முடியாது நான் சொல்லிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் புருஷனை விட்டு உங்ககிட்ட தான் கேட்க வைப்பாவ. நீங்களும் தர முடியாதுன்னு சொல்லிருங்க.
தர முடியாதுன்னு சொன்னா யார் கொடுப்பா?
அப்போ நீங்க தான் பணம் கொடுக்கலான்னு இருக்கீங்களோ?
வேற என்ன செய்ய அகிலாண்டோ?
இங்க பாருங்க ஆனந்தப்பா, திமிர எடுத்து போறாளுவ அவளுவ. அதுக்கு நீங்க பணம் கொடுத்து அனுப்பணும்னு அவசியம் கிடையாது. இவ்வளவு பெரிய வீட்டுல இருக்க முடியலையாமா? அப்படி என்ன பையன் ராசாத்தி அப்படி என்ன செஞ்சிட போறா? இங்க இருந்து எப்படியாவது புருஷனை கூட்டிட்டு நவுண்டுறணும்னு ரொம்ப காலமா காத்திட்டு இருந்திருக்காளுவே. இப்ப இத சாக்கா வச்சுட்டு ஓடியாளுவே. நம்ம பிள்ளைகள் நம்ம போய் சேரக்கூடாதுன்னு நினைக்காம ஆனந்தப்பா.
எப்படியோ போட்ட வீடு, எனக்கு என் தங்கச்சி தான் முக்கியம்.
தங்கச்சி தான் முக்கியம், தங்கச்சி தான் முக்கியம்னா செலவு பண்ணுங்க லட்ச லட்சமா.
நான் அதெல்லாம் தர முடியாது, மாசம் சம்பளம் வேணா தாரேன்னு சொல்லிடுறேன்.
சம்பளம் தெரியல ஆனந்தப்பா, நீங்க அன்னைக்கு சொன்னீங்களா சம்பளம் தர முடியாதுன்னு? இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு சம்பளம் தரேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
அகிலாண்டோ, அப்போ பிள்ளைகள் நம்ம கூட இருந்துச்சு, இப்போ தனியா தானே இருக்க போறாவ. நம்ம குடுக்கலன்னா என்ன பண்ணுவா பாவம்.
அப்ப இந்த அட்வான்ஸ் வாடகைலாம்?
அதெல்லாம் வேணா நான் தரமாட்டேன்னு சொல்லிடுறேன். சம்பளம் வேணா தாரேன், குடும்பத்தை நடத்திக்கிடுங்கன்னு சொல்லுவோம்.
ஆனந்தப்பா, அதுவே நல்ல மாட்டேன்னு போயிருவாவ சொல்லிட்டேன்.
போனா போகட்டும் அகிலாண்டம், வீட்டுல அப்பதான் நிம்மதியா இருக்கும். எனக்கு என் தங்கச்சி தான் முக்கியம். என் தங்கச்சி பிள்ளை வாழ்க்கையை சரி பண்ணணும்.
இதுக்கு மேல உங்க இஷ்டம், நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. என் பேச்ச பிள்ளைகளும் கேட்க மாட்டேங்கி, கட்டின புருஷன் நீங்களும் கேட்க மாட்டேங்கிறீங்க, வீட்டுக்கு வந்த மருமகளும் கேட்க மாட்டேங்காளுவே. ஒருத்தரும் என் பேச்ச கேட்காதங்க.
இங்க பாரு அகிலாண்டம், பிள்ளைகள் இங்க இருக்கிறது எனக்கும் சந்தோஷம் தான். நான் எதுக்காக தனியா இருக்கட்டும்னு சொல்றேன்னா வீட்டுல அப்பதான் நிம்மதி இருக்கும் அகிலாண்டம். இல்லைன்னா இப்படிதான் ஒரே சண்டையா வரும். அதுக்காக தான் சொன்னா கேளு.
அதான் சொல்லிட்டேனே, உங்க இஷ்டம். என்னமா பண்ணுங்க, என்கிட்ட எதுவும் கேட்காண்டா.
எப்பா எப்பா. என்ன ஆனந்து? எப்பா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். என்ன கேட்கணும்? எப்பா நேத்தே கேட்கலான்னு தான் நினைச்சோம், நேரம் ஆயிட்டா அதான் எங்களால கேட்க முடியல. என்ன விஷயம்னு சொல்லுங்க. சொல்லாம மாத்தி மாத்தி கேட்கணும்னு நினைச்சேன் நினைச்சேன்னு சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எப்பா தனியா போங்கன்னு சொன்னீங்கல்ல. மாணிக்கம், நான் தனியா போங்கன்னு சொன்னனும்? உன் பொண்டாட்டியும் இவன் பொண்டாட்டியும் நான் தனியா போனேன்னு சொன்னது. நான் சரி போங்கன்னு சொல்லியிருக்கேன், அவ்வளவுதான். என்னவோ நான் போக சொன்ன மாதிரி என்கிட்ட வந்து சொல்லக்கூடாது, சரியா? சரிப்பா, அப்படியேதான் போகணும்னு சொன்னாவ, நீங்களும் போங்கன்னு சொல்லிட்டிய. இப்போ வீடும் பார்த்தாச்சுப்பா. ஆ சரி சரி போங்க உங்க இஷ்டத்துக்கு. எப்பா எங்களுக்கு இஷ்டம் இல்ல, குழந்தைதான் போயே ஆகணும்னு சொல்லியா? ஆமாப்பா, ரெண்டு பேரும் பயப்படியாவா, அதனால தான் நாங்களும் போலான்னு நினைச்சிட்டு இருக்கோம். இப்ப அதுக்கு என்ன ஆனந்து? எப்பா வீடு பார்த்திருக்கோம், அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும்ல, பணம் தேவைப்படுதுப்பா. எவ்வளவு தேவைப்படுது? எப்பா அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு எனக்கு ஐம்பதாயிரம் தேவைப்படுது. எப்பா நான் சின்ன வீடா தான் பார்த்திருக்கேன், இருபதாயிரம் தேவைப்படுதுப்பா. அப்படியா, மொத்தம் எழுபதாயிரம் தேவைப்படுதோ? ஆமாப்பா, அப்புறம் மாசம் மாசம் வாடகை ரூபாயும் தந்துருங்க, வீட்டு செலவுக்கும் ரூபாய் தந்துருங்கப்பா. ஆனந்து, நம்ம ஒன்னும் கோடீஸ்வரவியே கிடையாது, விவசாயம் பண்ணி தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஞாபகம் இருக்கா இல்லையா? எவ்வளவு வருமானம் வருது, எவ்வளவு செலவுகள் வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எடுத்து வந்து நின்னுட்டு ஒரு லட்சத்தை தான் ரெண்டு லட்சத்தை தானா என்ன அர்த்தம்? அவ்வளவு ரூபாலாம் தர முடியாது. எப்பா அட்வான்ஸ் ரூபா தானே, என்னைக்கா இருந்தாலும் நமக்கு திரும்ப வரதானே போகுது. தாங்கப்பா, ஆறு மாசத்துல திருப்பி தந்துரியும். இங்க பாருப்பா, அட்வான்ஸ் ரூபாலாம் நான் தரமாட்டேன். நான் ஒன்னும் உங்களை தனியா போய் இருங்கன்னு சொல்லல, நீங்கள் தான் தனியா போறதுக்கு ஆசைப்படுறீங்க. அதனால என்கிட்ட அட்வான்ஸ் ரூபாலாம் கேட்க கூடாது. எப்பா நீங்க தரலன்னா நாங்க யார்கிட்ட போய் கேட்போம்? யார்கிட்ட கேட்பீங்களோ என்ன பண்ணுவீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. தனியா போனோம்னு ஆசைப்படுறீல்ல, நீங்களே அதெல்லாம் பாத்துக்கிடுங்க. நான் வேணா தினம் வேலை செய்யறதுக்கு கூலி தாரேன், அதுக்கு மேல என்னால ஒத்த பைசா தர முடியாது. என்னப்பா இப்படி சொல்றீங்க? இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? பின்ன என்னால சொல்றது? சொந்த வீட்டை விட்டுட்டு வாடகை வீட்டுல போய் தங்க போறிய. உங்களுக்கு ஆசைக்கெல்லாம் நான் ஆளாக முடியாது. உங்களுக்கு தானே தனி வீடு தேவைப்படுது, எப்படியாவது ரூபாய் ஏற்பாடு பண்ணிட்டு போங்க, உழைச்சி கடனை அடைங்க. அப்பதான் எங்களோட கஷ்டம் என்னன்னு உங்களுக்கும் புரியும். இஷ்டத்துக்கு பணத்தை எடுத்து தந்தா பணத்தோட அருமையும் உங்களுக்கு தெரியாது.
வாழ்க்கையோட அருமையும் புரியாது. அதனால நான் தர சம்பளத்துல மிச்சம் பிடிச்சு கடனை அடைங்க. அப்பதான் பெத்தவியலோட அருமையும் ரூபாயோட மதிப்பும் தெரியும்.
எப்பா திடீர்னு இப்படி சொன்னா நாங்க யார்கிட்ட போய் கடன் கேக்குது?
கேளுங்களேன், இவ்வளவு வளர்த்தியா வளர்ந்துருக்கீல்ல ரெண்டு பேரும். கல்யாணமும் முடிஞ்சிட்டு பிள்ளையும் வரப்போகுது. போய் கடன் கேளுங்க. உங்களை நம்பி எவன் கடன் தரான்னு நானும் பாக்கேன். நானா ஒத்த பைசா தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். தனியா போறதுனாலதான் கூலி தாரேன்னு சொல்லியிருக்கேன். மத்தபடி என்கிட்ட இருந்தெல்லாம் ஒத்த பைசா வாங்கிட முடியாது. வேணும்னா தனி வீடு பார்த்துட்டு போங்க, இல்லைன்னா இந்த வீட்டுல இருங்க. தோட்டத்துக்கு போறேன், நேராவது சீக்கிரம் வாங்க.
என்னே என்னன்னு அப்பா இப்படி பேசிட்டு போயிட்டாவ? அம்மாட்ட கேட்டாதான் தரமாட்டேன்னு சொல்லியிருக்காவ. அப்பாட்ட எப்படியாவது கேட்டு வாங்கிடலாம்னு நினைச்சேன். ஆனா அப்பாவும் இப்படி பேசிட்டாவளனே. இப்ப ரூபாய்க்கு என்னன்னு செய்ய
தெரியலையே ஆனந்த், யாருக்கிட்ட போய் கடன் வாங்குறதுன்னே தெரியலையே.
ஏனே வட்டிக்கு வாங்கினா கூட அதிகமான வட்டியில போடுவாவ. அப்பா தர சம்பளம் வட்டி கட்டவே சரியா போயிருமனே. முதல்ல எப்படின்னு சேர்த்து கொடுக்க.
ஆனந்த், கடனை யார்கிட்ட போய் வாங்கனே தெரியல ஆனந்த். ஒரு ஆறு மாசத்துல எப்படியும் வீடை காலி பண்ணிடுவோம். அப்போ இந்த காசை அவங்க கிட்ட கொடுத்துட்டா சரியா போயிடும் ஆனந்த். ஆனா யார்கிட்ட வாங்கன்னு தான் தெரியல.
இப்ப நம்ம என்னன்னு செய்ய?
வா ஆனந்த், அவங்க கிட்ட போய் சொல்லிட்டு தோட்டத்துக்கு போவோம்.
ம் சரிண்ணே. சரோ, நான் எங்க அப்பாட்ட கேட்ட ரூபா தாங்க நீ அவிய தரமாட்டேன்னு சொல்லிட்டாவ.
ஆனந்த், நம்ம என்ன அதிகமாக கேட்டோம்? இருபதாயிரம் தானே கேட்டோம்.
எங்க அண்ணனுக்கும் கொடுக்க வேண்டியிருக்குல்ல, அதனால ரெண்டு பேருக்கும் கிடையாதுன்னு சொல்லிட்டாவ. எங்க அண்ணன் நம்மளை விட பெரிய வீடை பார்த்திருக்கோம் போல, ஐம்பதாயிரம் அட்வான்ஸா.
இருக்கட்டும் ஆனந்த், நம்மளுக்கு இருபதாயிரம் தானே, இதையா தரலாம்ல.
எங்க அப்பா ஒரு ரூபா கூட யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லிட்டாவ சரோ.
வேற நம்ம ரூபாய் எங்க போய் கேட்க? ரூபாயே இல்லாம நம்ம தனியா போய் எப்படி இருக்க?
சரோ, எங்க அப்பா செய்யற வேலைக்கு தினமும் ரூபா தரேன்னு சொல்லியிருக்காவ.
அப்படியே சம்பளம் தரேன்னு சொல்லியிருக்காவ்ளோ?
ஆமா சரோ, அப்படிதான் சொன்னாவ.
சரி ஆனந்த், அது இருக்கட்டும். முதல்ல அட்வான்ஸ் கொடுக்கணும்ல, அதுக்கு என்ன செய்ய?
அதுதான் எனக்கு தெரியல சரோ. இருபதாயிரம் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கியா, மாசம் மாசம் செலவு நம்ம பாத்துக்கலாம். ஆனா அந்த ரூபாயும் வட்டி இல்லாம கிடைச்சா நல்லா இருக்கும்.
அதுக்குதான் உங்க அப்பாட்ட கேட்க சொல்லியே, அது கூட தர மாட்டேன்னா என்ன அர்த்தம்? நீங்க பெத்த பிள்ளை தானே, அவிய தானே தனியா போனா போங்கன்னு சொன்னவ.
அதான் எங்க அண்ணன் கேட்டான் சரோ. அதுக்கு எங்க அப்பா நானா போச்சேனே, நீங்களும் ஆசைப்பட்டு கேட்டியே போங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லியவ.
ஷோ, இப்படி சொன்னா என்ன அர்த்தம் ஆனந்த்? நம்ம இப்ப என்ன பண்றது ரூபாய்க்கு?
அதான் எனக்கு தெரியல சரோ. நீ கொஞ்சம் யோசிச்சாரோ, ஏதாவது ரெடி பண்ண முடியுமான்னு பாரு.
நான் யார்கிட்ட போய் கேட்பேன், எப்படி ரெடி பண்ணுவேன் ஆனந்த்?
சரோ, உங்க அத்தை வீட்டுல கேட்டு பாக்குறியா? எங்க அண்ணனுக்கும் சேர்த்து ஒரு எழுபதாயிரமா கேளு. மூணு லட்சம் கேட்கும் போதே தந்தா ஒரு எழுபதாயிரம் தரமாட்டாவளா? ஆறு மாசத்துல திரும்ப தந்துருவேன்னு சொல்லு.
ஆனந்த், அவி வீட்லயே எல்லாரும் வருத்தத்துல இருக்காவ. அந்த பிரியங்கா நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கா. இப்படி இருக்கும்போது அவ வீட்டுல போய் நம்ம ரூபாய் கேட்டா அவ என்ன நினைப்பவ ஆனந்த்?
வேற என்ன சரோ பண்றது?
ஆனந்த், நம்மகிட்ட நகை இருக்குல்ல,
அதை அடகு வச்சு வாங்கிடுவோமா?
நகையா? எந்த நகை?
நம்ம பிள்ளைக்கு நிறைய நகை வந்துச்சுல்ல. அப்புறம் உங்க அம்மா எனக்கு ஒரு கொலுசு போட்டாவில அது இருக்கு. எங்க அம்மா உங்களுக்கு தீபாவளிக்கு போட்ட மோதிரம் இருக்கு. எதையாவது ஒண்ணு அடகு வைக்கலாம். இருபதாயிரம் வர மாதிரி வச்சா போதும்ல?
போதும் சரோ, ஆனா நகையை வைக்கணுமான்னு யோசிக்கிறேன்.
வைக்கலாம் ஆனந்த், யாருமே தரலன்னா என்ன பண்றது? இருபதாயிரம் ரூபாய்க்கு உங்க மோதிரத்தை கொண்டு போய் அடகு வைங்க.
சரோ, எங்க அண்ணனுக்கு ரூபா வேணுமே.
உங்க அண்ணன்கிட்ட எந்த நகை இல்லையோ? குழந்தைதான் கல்யாணத்தோட நிறைய நகை போட்டு வந்தால, அத்தையும் தான் வாங்கி கொடுத்தாவ. அவியல நகையை வச்சு ரூபாய் பரட்டிக்கிட்ட சொல்லுங்க. நம்ம நகையை வச்சு கொடுத்தா ரூபா தரலன்னா என்ன பண்றது? அவியலே அவிய நகையை வச்சு ரூபா பரட்டிக்கிட சொல்லுங்க.
இல்ல சரோ, ரெண்டு பேரும் நகையை கொண்டு போய் வைக்கிறது நல்லா இருக்காதுல்ல. பெரிய நகையை ஒண்ணா வச்சு ரெண்டு பேருக்கும் ரூபாய் பரட்டிடுவோமே.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நம்ம இருபதாயிரம் ரூபாய்க்கு வச்சாச்சுன்னா சீக்கிரமே நம்மளால திருப்ப முடியும். அது மட்டும் இல்லாம வட்டி காசை கம்மியா தான் வரும், நம்மளால ஈஸியா கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம சேர்த்து வச்சாச்சுன்னா அவியலுக்கு எவ்வளவு வட்டி வருது, நம்மளுக்கு எவ்வளவு வட்டி வருதுன்னே தெரியாது. அதுக்கு தான் சொல்லி நம்ம நகையை நம்ம வைப்போம், அவ நகையை அவ வச்சுக்கிடட்டும்.
ஆ சரி சரோ.
மாமி, நம்ம இங்க வந்ததே வேஸ்ட் மாமி. ரெண்டு பேரும் தனித்தனியா வீடு பார்த்துட்டு போக போறாங்களா? காலையில கூட ஒரே பிரச்சனை, காசு மட்டும் தான் உங்ககிட்ட இல்ல. எப்படியாவது காசு கிடைச்சிச்சுன்னா இன்னைக்கே தனியா போயிருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியா? அவ்வளவு போக மாட்டாள்வல்ல நினைச்சேன். மைனியும் ரூபா தர மாட்டேன்னு சொல்லிட்டாவ, மாமாவும் தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க மாமி. அப்ப இவியல நம்பி யார் ரூபா தருவா? மாமி, ஆனந்த் மாமா மாணிக்க மாமாவை நம்பி ரூபா தர மாட்டாங்களா? அதெல்லாம் எப்படியாவது ஏற்பாடு பண்ணிடுவாங்க. எனக்கு என்னவோ அவங்க தனியா போயிருவாங்கன்னு தான் தோணுது மாமி. அவங்க மட்டும் போயிட்டாங்கன்னா அப்புறம் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒரு பிளானும் போட முடியாது. இந்த வீட்டுக்கு வந்ததே வேஸ்ட் மாமி. பேசாம நம்ம நம்ம வீட்டுக்கே போயிடலாமா? அங்க போய் என்ன பண்ண சொல்றா? உங்க அப்பா நம்ம கூட இருக்க மாட்டாரு, அங்க அவ வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்திருப்பாரு. எனக்கு வயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியும், வயிற்றுச்சலே வாழ முடியுமா? அதனாலதான் இங்க இருந்தாவது நிம்மதியா இருக்கலாமேன்னு வந்திருக்கேன். சரி மம்மி, இதுங்க எல்லாம் வெளியே போகுது, இப்ப என்ன பண்ண? போனா போட்ட பிரியங்கா, இந்த ஊருக்குள்ள தானே இருக்க போறாள்வ, பாத்துக்கிடலாம். நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத. இந்த வீட்ல நம்ம ஜாலியா இருக்கலாம் பிரியங்கா. அவ்வளவு இருந்தாதான் நம்மளுக்கு தொல்லையா இருக்கும். அவ்வளவு போயிட்டாள்வனா நம்ம நிம்மதியா இருக்கலாம் பிரியங்கா, நீ கவலைப்படாத. ம், ஓகே மம்மி.